Welcome to Durai kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சன் வந்து அடுப்பே தேவையில்லை, அவல் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி நம்ம செய்யறதுன்னு டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அவலில் இருக்கிற தோசை, அந்த நெல்லுடைய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துக்கணும். வறுத்தா தான் நல்லா சாப்பிட்றப்ப அவல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு முறை நல்லா க கழுவி எடுத்துக்கணும். போட்டு கையில் பிசைஞ்சு கழுவக்கூடாது, அப்படியே லைட்டாக நம்ம வந்து த கை விட்டு நல்லா அலசினா போதும். அலசிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு வடிகட்டியில் சுத்தமாக தண்ணி வந்து வடி வடிச்சிடணும். தண்ணி வந்து நம்ம கை போட்டு அலசணும் ஒழிஞ்சு அதில் பிசைஞ்செல்லாம் இது பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் ஊறிச்சுனாவும் டக்குன்னு எல்லாமே மாவாகி போயிடும். தண்ணியில் போட்டோன்னே டக்குன்னு கழுவி, இல்லைன்னா ஜல்லடையில் கூட தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். அவல் நம்ம வந்து அலசி வச்சுருக்கோம். அதிலே சேர்த்து ஒரு முழு தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய், ஒரு கப் அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான். டக்குன்னு ஈஸியாக நம்ம அவல் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துரை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.